அறப்போர் இயக்கத்தின் மீது தொடரப்பட்ட மான நட்ட வழக்கு விசாரணைக்காக உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி இன்று முன்னிலையானார். கடந்த அதிமுக ஆட்சியில் முதலமைச்சராக இருந்தபோது நெடுஞ்சாலைத்துறையில் அறுநூற்று எண்பது கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக எடப்பாடி பழனிசாமி மீது அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தன்னை பற்றிய அவதூறு பேச்சுக்கு தடை கோரியும் ஒன்று புள்ளி ஒன்று சுழியம் கோடி ரூபாய் மான நட்ட இழப்பீடு கேட்டும் அறப்போர் இயக்கம் மீது எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணைக்கு சாட்சியம் அளிப்பதற்காக உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி இன்று முன்னிலையானார். வழக்கு விசாரணையை டிசம்பர் பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிமன்றம் அன்றைய தினம் நேரில் முன்னிலையாகுமாறு ஆணையிட்டது.